வேலூரில் இருந்து வந்த பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொண்டு இந்த கை மட்டுமே இயங்கக்கூடிய சகோதரிக்கு இந்த வீடியோவை அனுப்பணும் அப்படின்னு ஆசை ஆசையாக இந்த பேரிச்சம்பழங்களை எல்லாம் எண்பது பாக்கெட் போட்டு எடுத்துக்கொண்டு கிளம்பினோம். போனால் முதல் வீடு ஆயத்துல் குர்சி ஒட்டியிருந்தது. மாஷா அல்லாஹ் என்று சொல்லிவிட்டு இந்த பணிகளை இன்றைக்கு இயலாதவர்களுடைய தேவையுடையவர்களுடைய ஏரியாக்களுக்கு போய் கொடுக்க நேரடியாக களமிறங்கினோம். சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க.
நோம்புக்கு.
நோம்பு இந்த ஆமா மாஷா அல்லா.
ஆமா.
இந்தா அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம் சொல்லு. சரி, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, எனக்கு பதில் சொல்லிட்டு போடே. அடாடாடா. ஏ ஈத்தப்பழம் பத்தி உனக்கு என்னடா தெரியும்? அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம் சொல்லு. சரி, இந்தா இங்க கொடுங்க. இது என்ன?
ஈத்தப்பழம்.
ஈத்தப்பழம். இந்தா இது இது ஈத்தப்பழம் வச்சு என்ன செய்வ நீ?
நோம்பு நோம்பு தொடக்க நானும் நோம்பு திறக்க தான் வச்சிருப்பேன்.
நோன்பு திறக்கும் போது ஈத்தப்பழம் சாப்பிடுவியோ? சரி, தெரியும்ல, அதை என்ன செய்வீங்க?
நோம்புக்கு சாப்பிடுவோம்.
என்னம்மா?
நோம்புக்கு சாப்பிடுவோம்.
நோம்புக்கு சாப்பிடுவோம். வேற ஈத்தப்பழம் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? என்ன செய்வீங்க அதை வச்சு?
நோம்பு திறப்போம்.
நோம்பு திறப்போம். நீங்கள்
ஈத்தப்பழம் வச்சு நோம்பு திறப்போம்.
நோம்பு திறப்பீங்க. நீங்கள் என்ன செய்வீங்க?
நோம்பு திறந்தா
நோம்பு திறப்பீங்களா? ஒவ்வொரு வீடாக சென்று பார்த்து தேவை உடையவர்கள் அப்படின்னு அவ இயலாதவர்களுக்கு போய் சேர்த்தது பெரிய மகிழ்ச்சி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸ்லாம். இறைவன் மிகப்பெரியவன். துவா செய்யுங்க. உங்களுக்கு ஈத்தப்பழம் பற்றி என்ன தெரியும்?
இப்பதான் மதரசா சேர்த்து விட்டுருக்கு எல்லாத்தையும்.
டேஸ்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும். ஈத்தப்பழத்தை எதுக்கு யூஸ் பண்ணுவீங்க?
நோம்பு திறக்க.
நோம்பு திறக்க. எல்லாரும் இதை தாம்மா சொல்கிறாங்க.
எதுக்கு அந்த வீடு ஏன் அங்கெல்லாம் ஆளு நோம்பு பிடிக்கிறாங்க.
வலைக்கும் ஸ்லாம். ம், இந்த வீட்டில் தான் இருக்கீங்களா? இதுக்குள்ளே புகையா இருக்கே என்ன? கால் அடிப்பட்ட மனைவியும் கையடிப்பட்ட கணவனும் இருக்கக்கூடிய தகர சீட்டுள்ள வீட்டில் அவங்களுக்கு உணவு கொடுக்க ஏற்பாடு செஞ்சுட்டு பேரிச்சம்பழத்தை கொடுத்துட்டு வந்தோம்.
பொம்பளை பிள்ளை துவா செய்யும்.
தங்கமே, அஸ்ஸலாமு அலைக்கும். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
யாரும்மா?
சுப்ஹானல்லாஹ். இப்படி நிறைய பகுதிகளுக்கு சென்று மக்களை நேரில் சந்தித்து ஓ தேவை உடையவர்கள் அப்படிங்கிறவங்க கைகளில் அந்த பேரிச்சம்பழங்களை ஒப்படைத்து நிறைய துவா செய்ய சொல்லிட்டு வந்தோம். வேலூரில் இந்த பேரிச்சம்பழங்களை அனுப்பி கொடுத்த அந்த சகோதரிக்கு இந்த துவாக்களை அனுப்புகிறேன். இறைவன் மிக பெரியவன்.